அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் யூஸ் பண்ண க்ரீம் தாங்க தயாரிக்க போகிறோம். 100 டைம் மாய்ஸ்சரைஸ் க்ரீம் தாங்க பண்ண போகிறேன். எல்லோரும் ட்ரை பண்ணிட்டாங்க, அதே மாதிரி நானும் ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேங்க. 5 ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கிறேன்.
இருமா.
5 ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அடியில் வந்து இப்படி சமமாக இருக்கணும், அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றுறேன். செகண்ட் டைம் ஊற்றுறேன். இப்போ தண்ணி ஊற்றுனது வந்து 7ங்க. நல்லா அந்த க்ரீம் வந்து நல்லா ஒயிட் கலரில் நல்லா வரும். 100 தடவை தண்ணி ஊற்றி இப்படி பண்ணணுங்க. ஆனால் கை தான் வலிக்கும்.
பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே க்ரீம் மாதிரி மாறிக்கிட்டே வருது பாருங்கள். 20 டைம் வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டேன். பாருங்கள், க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 100 டைம் வந்து தண்ணி ஊற்றி க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த க்ரீம் வந்து நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த க்ரீம் போட்ட கையுக்கும் இந்த நார்மலான கைக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன்.